இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூத்துக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் சோப்பு வீடியோ தான் பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே நாலு விதமான சோப்பு போட்டிருக்கிறேன். உளுந்து சோப்பு, குப்பைமேனி சோப்பு, ஆவாரம்பூ சோப்பு, ஆட்டுப்பால் சோப்பு, நாலு விதமான சோப்பு போட்டு சூப்பரா போயிட்டு இருக்குது. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இன்னைக்கு புதுசா Nilavembu, வேப்பிலை, கற்றாழை இதை வச்சு இன்னைக்கு நம்ம சோப்பு செய்ய போறோம். வேப்பிலையும் சரி, Nilavembu சரி, கத்தாழையும் சரி, மூணுமே அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது, எல்லாருக்குமே தெரியும். அதனால இது வந்து கத்தாழை வந்து நல்லா குளிர்ச்சி தரும். அதே மாதிரி Nilavembu ரொம்ப நல்லது. வேப்பிலையும் நம்ம உடம்புக்கு ரொம்ப இந்த அரிப்பு,
நல்ல கிருமி நாசினி மாதிரி உடம்புல இருக்கிற அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜிஸ், அப்புறம் வந்து வேர்வை ஸ்மெல்லு இது எல்லாத்தையுமே வேம்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வேர்வை ம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதை வச்சு தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து சோப் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் subscribe பண்ணாமல் வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லையும் அமுத்தி வைங்க. அப்படியே அவங்க பிரச்சனைக்காக ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு நம்ம தயாரிக்கிற பொருட்கள் எல்லாமே வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வேப்பிலை பாருங்க, இது வந்து Nilavembu, Nilavembu Nilavembu வேப்பிலை. இது நம்ம வச்சு வளர்க்குற கத்தாழை. நம்ம வந்து சோப்புக்கும் ஆயிலுக்கும் தேவைப்படுறதுனால நான் வீட்டிலே வச்சு வளர்த்து வெட்டிக்கிறேன். பாருங்க, இது இருக்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்போ இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஊறி விட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து Nilavembu, இது வந்து மிச்சி சாரில் போட்டுக்கலாம். அதே மாதிரி வேப்பிலையும் நான் கழுவி விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை மிச்சி சாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கத்தாழையும் எடுத்து அந்த உள்ளே இருக்கிற சதப்பகுதி மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு கஸ்தூரி மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து கத்தாழை சேர்த்துருக்கறனால தண்ணி விடணும் அப்படிங்கிறது இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சா கெட்டு போயிருமே அப்படின்னு நினைப்பாங்க சில பேர். நம்ம வந்து பெருசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் அது இதை வந்து பொடியை அரைச்சி வச்சு போட்டு செய்வாங்க. நம்ம வந்து அளவாக செஞ்சு நான் அப்போதைக்கு அப்போ கொடுத்துட்ருக்குறேன். அதனால தீர தீர நான் அளவாக செஞ்சு கொடுத்துட்டே இருப்பேன். நிறைய ஸ்டாக் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம பொடியாக செஞ்சு போடலாம், அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து எப்படி தான் நம்ம நிலக்கத்தலில் காய வச்சு நம்ம போட்டாலுமே அதனுடைய பவர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக உடனே பாருங்கள், நான் பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். இப்போவே அரைச்சி நம்ம வந்து இதில் சேர்த்து செய்யும் பொழுது அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து வடிகட்டணும். நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா திப்பி திப்பியாக இருக்கும். நம்ம சோப்பு தேய்ச்சி குளிக்கும் பொழுது மேலே வந்து அப்படியே உரசும். அதனால் நம்ம வந்து இதை வந்து வடிகட்டிக்க போகிறோம். பாருங்கள், நம்ம எல்லாமே வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வச்சு எப்படி சோப்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கையில் வந்து இந்த மாதிரி க்ளோவ்ஸ் மாட்டிக்கோங்க. மூஞ்சிக்கும் மாஸ்க் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து வெயிட் எடுக்க போகிறேன். காஸ்டிக் சோடா முந்நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அறநூறு கிராமு ஆரோ வாட்டர் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம காஸ்டிக் சோடாவை போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போடும் பொழுது சூடு கம்மியாக வரும். நம்ம காஸ்டிக் சோடாவை இதில் போட்டுட்டு தண்ணி அதில் ஊற்றும் பொழுது சுருன்னு ஒரு சவுண்டு வரும். அது அவ்வளோதான் பிரச்சனை. வேறு அதனால ஒன்று உடம்புக்கு அலர்ச்சியோ இல்லை சூடோ வேறு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உடனே கிண்டணும் அப்படிங்கிறதுல ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கிண்டுங்க. உடனே கிண்ட வேண்டாம். நீங்கள் இப்படி கலக்க கலக்க பார்த்தீங்கன்னா நுரை வரும். அழுக்கு அதில் இருந்துச்சுன்னா வரும். பாருங்கள், கிண்ட கிண்ட அந்த நம் இந்த மாதிரி நுரை வரும். அப்படியே நம்ம இந்த மாதிரி பால் கலரில் இருக்கிறது நல்ல வெள்ளை கலரில் வருங்க. அப்போ தான் அதை வந்து நம்ம விடணும். அந்த தட்டி நம்ம இப்படி கிண்டிக்கிட்டே கலக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா தெளிவாயிருச்சு தண்ணி. காலையில் சோப்பு செய்யணும்னா நைட்டே நான் கலக்கி வச்சுருவேன். இப்போ நான் நைட்டு பத்து மணிக்கு கலக்கி வைக்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடும். இப்போ நல்லா கொதிக்கிற அளவு சூடாக இருக்குது. அதனால நீங்கள் எப்போ கலக்கினாலும் இது வந்து நல்லா சூடு ஆறிடணும். அப்போ தான் நம்ம வந்து சோப்பு செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ நான் நைட்டு கலக்கி வைக்கிறேன், காலையில் காட்டுறேன். நேற்று நைட்டு கலக்கி வச்ச காஸ்டிக் சோடா இது வந்து நல்லா ஆறி நிற்கிது, ஜில்லுன்னு இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அறநூறு கிராம் தண்ணி எடுத்துருக்கிறேன். நூறு கிராமுக்கு எழுநூறு மில்லி எண்ணெய் எடுக்கணும். நீங்கள் எத்தனை எண்ணெய் வேணாலும் கலந்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் கலக்கணும். மெயினாக தேங்காய் எண்ணெய் தான் ஃபுல்லாக கலக்கணும். இதுதான் தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய். நாங்கள் சோப்பு இருக்குது உங்களுக்கே தெரியும். அதுலேருந்து எடுத்து ஹேர் ஆயிலுக்கு சரி சோப்புக்கு சரி சுத்தமான எங்கள் மரத்து தேங்காய் எண்ணெய். நூறு கிராமு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்குவேன். நூறு கிராமு நல்லெண்ணெய் சேர்த்துக்குவேன். தொள்ளாயிரம் கிராமு தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நூறு கிராமு வேப்பிலையிலேருந்து எடுத்தால் வேப்பிலை எல்லாம் சேரு சேர்த்தா சாறு இங்கே இருக்குது. இங்கே வந்து விட்டமின் இ மாத்திரை எப்போவுமே நான் விட்டமின் சேர்த்துக்குவேன். நம்ம அளவாக செய்கிறோம், வீட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லணும். அதனால தான் இத்தனையும் நான் வந்து பார்த்து பார்த்து செய்கிறேன். சு காஸ்டிக் சோடாவை வடிகட்டிக்கோங்க.
சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த எண்ணெய், நல்லெண்ணெயும் ஆலிவ் ஆயிலும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் இப்படி கலக்கணும். எடுத்து வச்சுருக்கிற காஸ்டிக் சோடாவை கொஞ்சமாக அப்படி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். மிஷினில் அடிக்காமல் இப்போல்லாம் வந்து கையில் தான் கலக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு கையில் கொஞ்ச நேரம் இப்படி கலக்கணும். ஏன்னா நீங்கள் அடிச்சிங்கன்னா டக்குன்னு கெட்டி ஆயிரும். அதனால் கையில் கொஞ்ச நேரம் இப்படி கலக்கிடுங்க. இப்போ நம்ம வந்து இந்த சாறு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் விட்டமின் இ மாத்திரையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்குவோம். இது போடுறதுனால முகத்துக்கு நல்லா பொலிவு கிடைக்கும், ரொம்ப நல்லது. இதுக்கு மட்டும்தான் இல்லை, எல்லாத்துக்குமே நான் சேர்த்துக்குவேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் அப்புறம் மிஷினை வச்சு அடிக்கணும். இப்போ இதை ஊற்றி கலக்கலாம். ஓரளவு கலக்கிட்டு கொஞ்சம் தோசை பக்குவம் வர்றதுக்கு முன்னாடி இதை ஊற்றணும். சென்ட்டு ஊற்றிக்கிட்டு பேப்பர் பண்ணி. இப்போ வந்து உங்களுக்கு என்ன வாசனைக்கு பப்பியும் வேணுமோ ஊற்றிக்கோங்க. நான் வந்து இது வந்து முப்பது மில்லி எடுத்துருக்கிறேன். ஸோ நான் நிறைய வாசனை சேர்க்க மாட்டேன், கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குவேன். ஊற்றையில் கிட்டியாரு இப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இதுதான் பக்குவம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அச்சில் எண்ணெய் தடவி வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிடணும் பக்குவமாக. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்துலேயும் ஊற்றி வச்சாச்சு. அங்கே அந்த ஒன்றுக்கு மட்டும் பத்தலை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவ்வளோ. இது வந்து இப்போ நாளைக்கு தான் நான் எடுப்பேன், எடுக்கையில் காட்டுறேன். பாருங்கள், நம்ம நேற்று ஊற்றி வச்சோம். பாருங்கள், மறுநாள் பார்க்குறேன். பாருங்கள், நல்லா எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்தாலே வந்துடும். பாருங்கள், நம்ம எல்லா சோப்பும் எடுத்துட்டோம். மூணு விதமான சோப்பு. நான் அச்சு வந்து டிசைனாக தான் வாங்கி வச்சுருக்கிறேன். ஒரு நாலு விதமான அச்சு வாங்கி வச்சுருக்கிறேன். அந்த அச்சுலேயே தான் ஊற்றிடுவேன். இது வந்து ஒரு பட்டர்ஃப்ளை ஃப்ளவர் மாதிரி, இது ஒரு பூ இருக்கிற மாதிரி, இது வந்து நல்லா ரவுண்டு, இது வந்து ஆர்ட் ஷேப்பில் இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இங்கே எல்லாம் எடுத்து நான் அடுக்கி வச்சுருக்கிறேன். அதாவது காய காய கொஞ்சம் நிறம் மாறிடும். நம்ம கலர் எதுவுமே சேர்க்கறதில்ல. பாருங்கள், இது வந்து இப்போ ரெண்டு நாள் முந்தா நாள் போட்டது, இதெல்லாம் நேற்று போட்டது, இது இன்னைக்கு போட்டது. அதனால் இப்போ எடுத்தோடனே கொஞ்சம் இந்த கலர் இருக்கும். காய காய இந்த மாதிரி கலர் மாறிக்கும். பாருங்கள், ஃபஸ்ட் நாள் எடுத்தாலும் இந்த கலர் வந்துடும். இப்போ இதுவும் அந்த கலர் வந்துடும் காஞ்ச உடனே. காத்தோட்டமாக கொஞ்சம் நேரம் இப்படி வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் எடுத்து நான் ஒரு பெட்டிக்குள்ள போட்டு அடுக்கி வைப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா உளுந்து சோப்பு பாருங்கள் போட்டு அடுக்கி வச்சுருக்கிறேன். இதை இனிமேல் நான் வந்து பேக்கிங் பண்ணி வச்சுக்கணும். இது ஒரு மாதம் ரெண்டு தான் கொடுக்குறதுனால முன்னாடியே போட்டு வச்சுக்குவேன். நல்லா கவர் போட்டு சுற்றி வச்சுருக்குறோம். இதெல்லாம் இப்போ பேக்கிங் போயிட்டுருக்குது. இப்போ பேக்கிங் பண்ணி வச்சுருக்குறோம். இங்கே ஒரு இரநூறு சோப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுவும் இப்போ போட்டது தான். இந்த பக்கம் பாருங்கள், குப்பைமேனி சோப்பு. இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்து இப்போ வந்து இரநூத்தம்பது சோப்பு போட்டு வச்சுருக்கிறேன்.
இந்த சோப்பு நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப வாங்குறாங்க. அதனால் இப்போ நான் ஏற்கனவே நான் முந்நூறு சோப்பு போட்டு வச்சுட்டு ஊருக்கு போனேன். போயிட்டு வந்து இப்போ வந்து இரநூத்தம்பது சோப்பு போட்டிருக்குறேங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சோப்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து Nilavembu, வேப்பலை, கத்தாழை, மஞ்சள் எல்லாம் சேர்த்து நம்ம செஞ்ச சோப்பு அவ்வளோ அருமையாக வந்திருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இது வந்து நம்ம தென்னை மரத்தில் தேங்காயை எடுத்து நம்மளே கைப்பட உடைச்சி செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். நம்ம வந்து வெளியில் வாங்கினா கூட அவங்க செக்கு என்னன்னு சொல்லுவாங்க, நம்ம நம்பி வாங்கிட்டு வருவோம். இது அப்படி இல்லை, நாங்களே ஆட்டி எடுத்துகிட்டு வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து அலர்ச்சி, புண்ணு, இந்த வேர்வை ஸ்மெல் வர்றவங்களுக்கு, அரிப்பு, சிரங்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக வாங்கி நீங்களும் இதை யூஸ் பண்ணுங்கள். வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.